ஒரு ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். 499 கலெக்ஷன்ஸு. ஒர்க்கெல்லாம் ரொம்ப நீட்டாக ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் 499 தான். இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா வேற லெவலில் இருக்கும். 1100 ருபீஸ் கலெக்ஷனு. பிரம்மாண்டமான பிரைடல் கலெக்ஷன் இது. 2500 3000 ரேஞ்சஸ்ல இருக்கும். இங்க ஜஸ்ட் 1100 ருபீஸ்க்கு கிராண்டான பிரைடல் கலெக்ஷன். ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு டிசைனு. இந்த பேக்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப வெரைட்டியா இருக்கு. பேக் டிசைன்லாம் ஹேண்ட்ஸு பிரம்மாண்டமா இருக்கு. இங்க பாருங்க, ஒரு ஒரு டிசைன் ரொம்ப யூனிக்கா இருக்கும். 1799 கலெக்ஷனு. இது வந்து அந்த 1100 ருபீஸ் பாத்தீங்க பாருங்க, அதோட பிரம்மாண்டமா இருக்கும். சூப்பரா இருக்கும். டிசைன்ஸ் ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கும். ரேட்டு ஜஸ்ட் 1799 மட்டும் தாங்க இது. வெளியே போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 3000 ரூபாய் 4000 ரூபாய் கம்மி இருக்காது உங்களுக்கு, அதோட அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ஹெவியா இருக்கு டிசைன்ஸு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா sowcarpet மின்ட் ஸ்ட்ரீட்ல நியூ ஜெயின் டெம்பிள் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா shivali BOUTIQUE அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்புக்கு நம்ம வந்திருக்கோம். சூப்பரான ஷாப்பு. சவுகார்பேட்லேயே பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க் பிளவுசஸ் பாத்தீங்கன்னா இங்க shivali பௌட்டிக்ல ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல கொடுக்குறாங்க. ரொம்ப கிராண்டான டிசைன்ஸை பாத்தீங்கன்னா இங்க வந்து நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ரேட்ல வந்து இங்க உங்களுக்கு கிடைக்கும். நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க் பிளவுசஸ் வந்து ஜஸ்ட் 499ல இருந்து இங்க ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1799ல உங்களுக்கு பிளவுசஸ் வந்து அவைலபிளா இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இங்க ஒரு ஒரு டிசைன் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும், கிராண்டா இருக்கும். நீங்க வெளியே வந்து ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய் வச்சு வாங்கக்கூடிய பிளவுசஸ் வந்து இங்க ஜஸ்ட் 1799க்கே உங்களுக்கு கிடைச்சிரும். 1100 ருபீஸ் அந்த வெரைட்டிலையும் நிறைய பிளவுசஸ் வச்சிருக்காங்க. மெயினா என்னன்னா நிறைய கலர்ஸ் இருக்கும் இங்க. அது மட்டும் இல்லாம பலாக் பிளவுசஸ் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அது வெளியே நீங்க போய் எடுத்தாவே 12,000 14,000 கம்மி இருக்கவே இருக்காது. இங்க ஜஸ்ட் 8,000 ருபீஸ்க்கு பலாக் பிளவுசஸ், கிராண்டான பிளவுசஸ் வந்து இங்க கொடுக்குறாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு கஸ்டமைசேஷனும் இங்க பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து இப்போ ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் ஏதாச்சும் வேணும், உங்க பிளவுஸ்ல அதே டிசைன் வேணும் அப்படின்னா அந்த டிசைனும் இங்க உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இன்னொன்னு என்னன்னா ஸ்டிச்சிங் இங்க பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க பிளவுசஸ் வந்து இங்க செலக்ட் பண்றீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு ஸ்டிச்சஸும் அவைலபிளா இருக்கு. ஸ்டிச்சிங் காஸ்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 600 ருபீஸ் மட்டுமே தான். ரொம்ப ரொம்ப ரீசனபிள் பிரைஸ். அது மட்டும் இல்லாம நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. இங்க வந்துட்டு நீங்க 2000க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு அழகான இந்த ஹிப் பெல்ட் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. இது ஜஸ்ட் நான் உங்களுக்கு சாம்பிள் தான் காட்டுறேன். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு, அதுல இருந்து நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க 5000க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த 499ல இந்த மாதிரி பிளவுசஸ் இருக்கு. 499ல இந்த மாதிரி பிளவுசஸ் இருக்கு. இந்த பிளவுசஸ் வந்து நீங்க ரெண்டு வந்து காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு பிளவுசஸ் வந்து நம்மளுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. 5000 பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 499 வர்த் உள்ள ஆரி ஒர்க் பிளவுசஸ் வந்து நீங்க காம்ப்ளிமெண்டா ரெண்டு எடுத்துக்கலாம். நிறைய டிசைன்ஸ் இருக்கு, அதுல இருந்து நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, என்னென்ன வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க, என்னென்ன பிரைசஸ்ல இருக்கு எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். shivali பௌட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம 499 கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க. ஸோ இது வந்து ரெண்டுமே உங்களுக்கு ஹேண்ட்ல ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பாத்தீங்கன்னா பேக்கு இதுல உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 கலெக்ஷன்ஸு. ஸோ சவுகார்பேட்லேயே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்காத ரேட்டில் வந்து shivali பௌட்டிக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒர்க்கெல்லாம் ரொம்ப நீட்டாக ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும், குவாலிட்டிலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ஒரு ஒரு டிசைனும் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் 499 தான். ஸோ ஹேண்ட்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ்லாம் வருது. அண்ட் பேக் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் சேமாக தான் இருக்குது எல்லாத்துலேயுமே. யூ இதில் வருது. இந்த ஹேண்ட்ஸ் மட்டும் தான் ரொம்ப ஹைலைட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் பார்க்கலாம், நிறைய கலர்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நிறைய கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த டிசைன் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்குது எல்லாமே. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கு தான், அதனால் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு டிசைன் ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாமே ஜஸ்ட் 499 கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கே இருந்தாலும் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே சூப்பர். இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸு, லேட்டஸ்ட் டிசைன்ஸ் எல்லாமே இதெல்லாம். உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாம் எப்பயுமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், அப்கிரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது, எல்லாமே யூனிக்காக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 499 கலெக்ஷன்ஸ் தான். 499ல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. shivali பௌட்டிக்குள்ள மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ நிறைய டிசைன் சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குது. அதுதான் மெயின் திங். பாருங்க, நீங்கள் இப்போ நிறைய டிசைன்ஸ் பார்த்துருப்பீங்க, எதுவுமே உங்களுக்கு ரிப்பீட்டட் இருக்காது. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் இருந்து எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப யூனிக்கான ஷாப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இதோட நிறைய டிசைன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஒரு இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க, கலர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு, ஒரு பட்ஜெட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். பட்ஜெட் ப்ரைஸில் இவ்வளோ கிராண்டான ப்ளவுசஸ் வந்து நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு ஃபேமஸான ஷாப்பு சவுகார்பேட்லேயே shivali பௌட்டிக்கு. ஜஸ்ட்டு நீங்கள் சவுகார்பேட் மின்ட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா நியூ ஜெயின் டெம்பிள் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு shivali boutique அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போர்டு இருக்கும். ஈஸியான உங்களுக்கு லேண்ட்மார்க்கும் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். மெயினாக அதுதான், ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டியெல்லாம் கம்மி இருக்காது. குவாலிட்டி அட்டகாசமாக இருக்கும். எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேண்ட் டிசைன், பேக் டிசைன்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஜஸ்ட் 499க்கு கிராண்டான ஒர்க் ப்ளவுசஸ்ஸு. ஸோ ஒரு ஒரு டிசைனும் யூனிக்காக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பார்க்குற இதில் ஏதாச்சும் பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. எங்கே இருந்தாலும் கொரியர் வந்து பண்ணிவிடுவாங்க. டைரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். Huge collections. இப்போ உங்களுக்கு ஒரே டிசைனில் ஒரே கலரில் ஒரு 100 பீஸ் வேணும், 200 பீஸ் வேணும் அப்படின்னா கூட ரெடியாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவ்வளோ ஸ்டாக்கு, அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே கலர்ஸு. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இங்கே பாருங்கள், ஷாப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா huge colours, huge stock. So உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த கலர்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஜஸ்ட்டு 499, ஜஸ்ட்டு 499 தாங்க. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த டிசைனு. ஹேண்ட்ஸ் அண்டு இது வந்து பேக்கு நல்லா இருக்குங்க. கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி டிசைன், அந்த ஒர்க்கெல்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்குது. இந்த மாதிரி ப்ளவுசஸ் எல்லாம் வெளியே வாங்குனீங்கன்னா எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லவே தேவையில்ல. ரொம்ப ரேட் வச்சு வாங்குவீங்க. பட் இங்கே வந்து shivali பௌட்டிக்யூவில் ஜஸ்ட் ஒரு 499க்கு ரொம்ப கிராண்டான ப்ளவுசஸ் வந்து இங்கே உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 849 கலெக்ஷன்ஸு. இது வந்து இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். நீங்கள் 499ல பார்த்தீங்களா, அதோட ஒர்க் வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த டிசைன் வந்து ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்ஸில் ரொம்ப கிராண்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த பேக் இதெல்லாம் பாருங்க, சூப்பராக ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்க் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும் உங்களுக்கு. 849 இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்ம கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கை பாருங்க, ஹேண்ட் டிசைனு வேற லெவல். இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போட்டிங்கன்னா அப்படி இருக்கும். இது கலர்ஸ் நிறைய இருக்குங்க. அண்ட் டிசைன்ஸ் பாருங்க, ஒரு ஒரு இதுவும் ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸு.
ரொம்ப கிராண்டாக இருக்கும். எனக்கு 499ஓட இன்னும் கிராண்டாக வேணும், எனக்கு டிசைன் வந்து பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் 849 டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்கும் பாருங்க, எக்ஸலண்ட்டாக இருக்குது. அந்த கலர்ஸ் தான் ஹைலைட்டு கலர்ஸு. அந்த ஒர்க்கு பாருங்க எப்படி பண்ணியிருக்காங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் ஒர்க் எல்லாமே. ஸோ எல்லாமே ஒன்று ஒன்று யூனிக்காக இருக்கும், எதுவுமே ரிப்பீட்டட் இல்லை பாருங்க. இப்போ நீங்கள் நிறைய டிசைன்ஸ் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரிப்பீட்டட் அந்த அளவுக்கு இருக்காது. ஒன்று ஒன்று அவ்வளோ யூனிக்காக இருக்கும். வெரைட்டிஸ் நிறையா இருக்கும், அதான் மெயின். ஏன்னா ஒரு கஸ்டமருக்கு வந்து வெரைட்டிஸ் நிறையா இருந்தால் தான் அவங்க பொறுமையாக பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துப்பாங்க. சேம் வெரைட்டிஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கே போர் அடிச்சிரும். இது பாருங்க, பேக் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க டிசைன். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வெளியே உங்களுக்கு 849க்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. sowcarpet டில் எங்கே வேணாலும் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. shivali பௌட்டிக்குள்ள மட்டும்தான் இவ்வளோ கம்மி ரேட்டில் ரொம்ப கிராண்டான டிசைன்ஸு. இந்த டிசைன்லாம் பாருங்க, ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனு மேரேஜுக்கெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அங்கே பாருங்க, எல்லாமே ஒர்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ ரேட் வந்து ஜஸ்ட் 849 மட்டும்தான். நீங்கள் பார்க்குற டிசைன் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. So all over India courier அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் பெட்டரு, நிறைய டிசைன்ஸ் பார்க்கலாம். வீடியோவில் வந்து எல்லாமே நம்ம கவர் பண்ணுறது கிடையாது, ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. நேரில் விசிட் பண்ணீங்கன்னா டபுள் மடங்காக நீங்கள் பார்க்கலாம். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, ஹியூஜ் வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ டிசைன்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது டிசைனு. 849 கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான் நீங்கள் பார்க்குறீங்க வீடியோவில். ஸோ நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணுங்கள், நிறைய பார்க்கலாம். இது பாருங்கள், பீகாக் டிசைனு சூப்பராக இருக்குது, வேற லெவலு. ஒன்று ஒன்று அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப கிராண்ட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்க்கெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், கிளாத் நல்லாயிருக்கும். எல்லாமே ஹேண்ட்மேடு தான், கையில் பண்ண இதுதான். அதனால் உங்களுக்கு குவாலிட்டி அட்டகாசமாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். மெயினாக தான் ரேட்டு கம்மி அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி கம்மி அப்படின்னு கிடையாது. குவாலிட்டி அதிகமாக இருக்கும், ரேட்டு தான் கம்மி. ஏன்னா மக்கள் எல்லாருமே வாங்கணும், ஒரு மிடில் கிளாஸ் மக்கள் கூட வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய ஷாப்புக்கு சப்ளையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டிசைன்ஸ் நிறைய இருக்கும், செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் இங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாமே ஜஸ்ட் 849 மட்டும்தான். நெக்ஸ்ட் வெரைட்டிஸ் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 1100 ருபீஸ் கலெக்ஷனு, பிரம்மாண்டமான பிரைடல் கலெக்ஷன் இது. இது நீங்கள் வெளியே வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2500 3000 ரேஞ்சஸில் இருக்கும். இங்கே ஜஸ்ட் 1100 ருபீஸ்க்கு கிராண்டான பிரைடல் கலெக்ஷன். இது வந்து பிரைடல் கலெக்ஷனுங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு டிசைனு.
இந்த பேக்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப வெரைட்டியா இருக்கு. பேக் டிசைன்லாம் ஹேண்ட்ஸு பிரம்மாண்டமா இருக்கு. இங்க பாருங்க, ஒரு ஒரு டிசைன் ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஸோ எக்ஸ்க்ளூசிவா bridal collection just 1100 rupees மட்டுமே. உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் வெளியே எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக 3000 கம்மி இருக்காது. ரொம்ப கிராண்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க shivali பௌட்டிக்யூவில். ஸோ பிரைடல் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. ஸோ ஹேண்ட்ஸு ரொம்ப சூப்பர். எனக்கு தெரிஞ்சு ஃபுல் ஹேண்டுமே உங்களுக்கு இந்த ஒர்க் வந்துடும். பேக்கும் ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான், இவ்வளோ தான் கலெக்ஷன்ஸ் கிடையாது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம வீடியோ எடுத்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு 4 hours 5 hours 1 day கூட ஆகும், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ஜஸ்ட் என்னென்ன இருக்குது ஒரு சாம்பிள் மட்டும் தான் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. நீங்கள் நேரில் விசிட் பண்ணீங்க அப்படின்னா டச் அண்ட் ஃபீல் பண்ணலாம், குவாலிட்டி எப்படி இருக்குது செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ரேட்டுக்கு வந்து இது ரொம்ப ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியும். நீங்கள் மற்ற கடை கம்பேர் பண்ணிட்டு கூட இங்கே வரலாம். ரேட் வந்து ரொம்ப ரொம்ப cheap, best price, just 1100 ருபீஸ்க்கு கிராண்டான பிரைடல் கலெக்ஷன். நம்ம நெக்ஸ்ட் வெரைட்டி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து 1799 கலெக்ஷனு. இது வந்து அந்த 1100 ருபீஸ் பார்த்தீங்க பாருங்க, அதோட பிரம்மாண்டமா இருக்கும், ரொம்ப ஹெவியா இருக்கும். இது டிசைன்ஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவா பிரைடல் கலெக்ஷன்ஸ் தான். சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ், ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கும். ரேட்டு ஜஸ்ட் 1799 மட்டும் தாங்க இது. வெளியே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 3000 ரூபாய் 4000 ரூபாய் கம்மி இருக்காது உங்களுக்கு, அதோட அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ஹெவியாக இருக்குது டிசைன்ஸு. அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளவுஸ் செலக்ட் பண்ணிட்டு இங்கேயே நீங்கள் ஸ்டிச்சிங் கூட பண்ணலாம். அந்த ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. நீங்கள் வெளியே எங்கேயுமே கொடுக்க தேவையில்லை, நீங்கள் இங்கேயே ஸ்டிச்சிங்லாம் பண்ணிடலாம். ஜஸ்ட் 600 ருபீஸ் தான் ஸ்டிச்சிங்கு. உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 4 டேஸில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லா சர்வீசஸுமே நம்மளுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இங்கே ப்ளவுஸ் வாங்கி வேறு எங்கேயோ நீங்கள் கொடுத்து அவங்க சரியாக ஸ்டிச்சிங் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் இங்கேயே ப்ளவுஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் இங்கேயே நீங்கள் பண்ணிக்கலாம். பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஜஸ்ட் 600 ருபீஸ் தான் அந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு. அதுவும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் பண்ணி கொடுக்குறாங்க. நார்மலாக ப்ரைடல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் சார்ஜ் பண்ணுவாங்க ஸ்டிச்சிங் எல்லாமே. நம்மளுக்கு இங்கே ஜஸ்ட் 600 ருபீஸ் தான் ஸ்டிச்சிங்கும் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் கஸ்டமைசேஷன் பண்ணணும், உங்களோட சாரீ இருக்கு, உங்களோட பிளவுஸ் இருக்கு, அதில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி கஸ்டமைசேஷனும் இங்கே பண்ணி கொடுக்குறாங்க. அந்த சர்வீசஸும் இங்கே அவைலபிளாக இருக்கு. அதுக்கு என்ன சார்ஜஸோ அது வந்து இங்கே சொல்லுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் இருக்கும். ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கும் அந்த சார்ஜஸ் எல்லாமே.
இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே ஜஸ்ட் 1799க்கு கிராண்டான பிரைடல் கலெக்ஷன்ஸு சூப்பரா இருக்கும். ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்ல நீங்க பிரைடல் பிளவுசஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்க உடனே கிளம்பி shivali boutique மின்ட் ஸ்ட்ரீட்ல சவுகார்பேட்ல இருக்கக்கூடிய shivali பௌட்டிக்குள்ள நீங்க விசிட் பண்ணுங்க. வீடியோல பாக்குறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். இன்னும் நிறைய இருக்கு கலெக்ஷன்ஸு, கலர்ஸ் நிறைய இருக்கும், டிசைன்ஸ் நிறைய இருக்கும். ஸோ ஃபுல்லா பாருங்க, இங்க ஃபுல்லா பாருங்க எவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. ஹியூஜ் ஸ்டாக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. டிசைன் சூப்பரா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கு. ரிப்பீட்டட் டிசைன்ஸ் எதுவுமே கிடையாது. ஒன்னொன்னு ரொம்ப யூனிக்கா இருக்கும். நீங்க பொறுமையா வந்து பார்த்து பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போயிடலாம். வர முடியல அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாட்ஸ்அப்ல வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நீங்க பார்க்குற கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சதுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லை இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க சொன்னீங்கன்னா அனுப்புவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா நீங்க இந்தியாவில் எங்க இருந்தாலும் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஜஸ்ட் 1799 மட்டுமே. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். அண்ட் இது பாருங்க, இது வந்து கஸ்டமரோட கஸ்டமைசேஷன். இது பலாக் பிளவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பலாக் பிளவுஸ் வந்து சவுகார்பேட்லயே ரொம்ப ஹெவி ரேட்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. 12,000, 14,000, 15,000 அப்படின்னு சொல்லிட்டு. இங்க சிவாலியில பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 8,000 ருபீஸ்க்கு இந்த பலாக் பிளவுசஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஒரு 8,000 அந்த பட்ஜெட்லயே பாத்தீங்கன்னா பலாக் பிளவுசஸ் வந்து இங்க நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ரேட்டு சத்தியமா எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்க எங்க வேணாலும் சர்ச் பண்ணிட்டு சவுகார்பேட் ஃபுல்லா நீங்க ரவுண்ட் அடிச்சுட்டு கூட வாங்க, கடைசியில நீங்க இங்க தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மிங்க, ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க. பலாக் பிளவுசஸ் நான் சொல்லவே தேவையில்ல. யார் யார் பர்ச்சேஸ் பண்றீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு ரேட் தெரியும் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்க ஜஸ்ட் ஒரு 8,000க்கு பல்லாக் பிளவுசஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷன் தான். கஸ்டமர் வந்து கஸ்டமைசேஷன் பிளவுசஸும் பண்றாங்க. நீங்க இப்போ இன்ஸ்டாகிராம்ல ஏதாச்சும் ஒரு டிசைன் பாக்குறீங்க, ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன் வேணும் அப்படின்னா நீங்க அந்த போட்டோ காட்டுங்க, உங்களுக்கு அதே டிசைனு உங்க பிளவுஸ்ல போட்டு கொடுப்பாங்க. இங்க பாருங்க, மாடல் பாருங்க, இதெல்லாம் கஸ்டமரோட கஸ்டமைசேஷன் பிளவுஸு தச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க ஒர்க். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஸ்டிச்சிங்லாம் இங்கேயே பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒர்க்கு பாருங்க, இங்க எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மாடல் தான். இதே மாதிரி நீங்க இங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ஒர்க்கு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த ஸ்டிச்சிங் ஸோ எல்லாமே உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. நீங்க கிராண்டா பிளவுஸ் இங்க வாங்கிட்டு வெளியே போய் ஸ்டிச்சிங் பண்ணீங்கன்னா அவங்க சரியா பண்ணலை அப்படின்னா பிளவுஸ் வேஸ்ட் ஆயிடும். நீங்க எங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா பண்ணி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் கஸ்டமரோட கஸ்டமைசேஷன் பிளவுசஸ். இது ஸ்டிச்சிங் இங்க தான் பண்ணது. அண்ட் இதெல்லாம் பாருங்க, கிராண்டான டிசைன்ஸ் இதெல்லாம்.
வெளியே ரேட் அதிகங்க இதெல்லாம். நான் சொல்லவே தேவையில்ல இந்த ஒர்க்கு இது பற்றி. இது பாருங்க, யூனிக்காக இருக்கு பாருங்க. இது செம்மையா இருக்குங்க இதெல்லாம். இல்லை bridal collections, heavy heavy collections, unique collections, ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். ஸோ கண்டிப்பாக பல்லாக்கு பிளவுசஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்க. இந்த ரேட் வந்து எனக்கு தெரிஞ்சு கிடைக்காது உங்களுக்கு. பல்லாக் பிளவுசஸ் வெளியே மினிமம் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 12,000 ஆச்சு ஆகும். இங்கே ஜஸ்ட் 8,000க்கே பார்த்தீங்கன்னா பல்லாக் பிளவுசஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்கே இருந்தாலும் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. நான் சென்னையில் தான் இருக்கேன் அப்படின்னா டைரெக்டாக கிளம்பி சவுகார்பேட் மின்டி ஸ்ட்ரீட்டில் நியூ ஜெயின் டெம்பிள் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா shivali பௌட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இந்த கடை இருக்குது. டைரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய பார்த்துட்டு போகலாம். அது பாருங்க, கஸ்டமரோட ப்ளவுஸ் இது ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த டிசைன் எப்படி வேணுமோ நீங்கள் சொன்னீங்கன்னா கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுப்பாங்க. இவங்களே நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. எனக்கு இது வேணாம்ப்பா, எனக்கு இந்த டிசைன் வேணும், அந்த டிசைன் வேணும், எனக்கு இன்டர்நெட்டில் இந்த டிசைன் வேணும் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்டிச்சிங்கு கண்டிப்பாக இங்கேயே நீங்கள் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க ஸ்டிச்சிங்லாம். நிறைய பேர் வந்து வெளியே கொடுக்குறீங்க, பட் அந்த ஃபினிஷிங் வரமாட்டேங்குது. இங்கே ஃபினிஷிங்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. டிசைன்ஸ் எப்படி இருக்குது, ஒர்க் எப்படி இருக்குது, ரேட் எப்படி இருக்குது, எல்லாமே எனக்கு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஆரி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கையில் பண்ண டிசைன்ஸ் தான். அது எல்லாமே மிஷின் ஒர்க்கு கிடையாது. அதனால வந்து குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது. ப்ரைஸஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. 499ல இருந்து நம்மளுக்கு 1799 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோல பார்த்துருப்பீங்க. அந்த கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. உங்களோட அட்ரஸ் எல்லாம் நீங்க ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோல வந்து ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா Sowcarpet Mint Street New Jain Temple அப்படி ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். நீங்க வாட்ஸ்அப்ல வேணும்னா கூட நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணா கூட உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ டெலிவரி எந்த இஷ்யூஸும் இருக்காது. ரொம்ப ரொம்ப ஒரு ஜென்யூனான செல்லர் தான். சவுகார்பேட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஷாப் shivali பௌட்டிக்கும். நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
இவங்களோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. அதுதான் shivali பௌட்டிக்கோட ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். 499லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க, சூப்பராக இருக்கு. அந்த ரேட்டுக்கு வந்து அந்த டிசைன்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. அண்ட் பல்லாக் பிளவுசஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, அதுவும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அதுவும் நீங்க காண்டாக்ட் பண்ணி என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ நீங்க பார்த்துக்கோங்க. வீடியோல சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருப்பேன். நார்மலாக பலாக் பிளவுசஸ் வந்தாவே உங்களுக்கு 12,000 மேலே தான் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க sowcarpet டில். பட் இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு 8,000க்கே நம்மளுக்கு பலாக் பிளவுசஸ் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கஸ்டமைசேஷனும் இங்கே பண்ணி கொடுக்குறாங்க. இன்னொன்று என்னன்னா ஸ்டிச்சிங்கும் இங்கே பண்ணி கொடுக்குறாங்க. ஒர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. உங்களுக்கு சாம்பிள் இதுதான் நான் காட்டுறேன். இது கஸ்டமரோட பிளவுஸ். இது ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியாக இருக்கும் எல்லாமே. நீங்கள் பிளவுஸ் இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியே கொடுக்க போது சரியாக பண்ணலை அப்படின்னா அந்த பிளவுஸே வேஸ்ட் ஆகிடும். அதனால வந்து இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இங்கே ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 600 ருபீஸ்க்கு உங்களுக்கு ஸ்டிச்சிங் ஒர்க்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து காம்ப்ளிமெண்ட்டும் கொடுக்குறாங்க. இங்கே வந்து நீங்கள் 2000க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி அழகான ஹிப் பெல்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நீங்கள் அதில் இருந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ 2000 பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஹிப் பெல்ட் இதுவே எனக்கு தெரிஞ்ச ஒரு 500 இருக்கும். இது காம்ப்ளிமெண்ட்டாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5000க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த 499 மதிப்புள்ள இந்த மாதிரி பிளவுசஸ் வந்து நீங்கள் ரெண்டு வந்து காம்ப்ளிமெண்ட்டாக எடுக்கலாம். இந்த ஆஃபர் வந்து எனக்கு தெரிஞ்சு யாருமே கொடுக்க முடியாது. கண்டிப்பாக shivali boutique வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணால் மட்டும்தான் வீடியோவில் வந்து என்னென்ன ப்ரைஸஸ் என்னென்ன காம்ப்ளிமெண்ட் சொன்னாங்களோ அது பண்ணி கொடுப்பாங்க. அதனால இங்கே நீங்கள் விசிட் பண்ணிட்டு நம்ம சேனல் பேரை சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். Till then, bye.